Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து எப்பயாவது ஆஃபீஸ் போகணும், இல்லை நம்ம வெளியில் எங்கேயாச்சும் ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுவோம், அங்கே வந்து நமக்கு கிரே ஹேர் வந்து டக்குன்னு வந்து அதை மறைக்கணும், இன்ஸ்டண்ட்டாக மறைக்கணும் அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். எந்த ஒரு சின்னதாக கூட உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரவே வராது. ஸோ நீங்கள் தைரியமாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுடைய ஹேரில் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டைன்னு நான் சொல்வேன். வாங்க இந்த ஹேர் டையை வந்து எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டை செய்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. இது கூடவே வந்து டீ பவுட்ரு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து டீ பவுட்ரு எடுத்து நல்லா வந்து அந்த தண்ணி ஒரு டம்ளர் நம்ம வந்து ஊற்றினது வந்து உங்களுக்கு வந்து அரை டம்ளராக வர வரைக்கும் நல்லாவே கொதிக்க வச்சு அதை வந்து வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா எப்போவுமே ஒரு ஹேர் டை செய்யும்போது டீ பவுட்ரு எடுத்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய தலையில் நல்லா வந்து அப்ளை ஆகிக்கும். அதுக்காக தான் நான் வந்து எடுக்கிறோம். இப்போ இதுக்கு என்ன எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துருக்குறோம். அதே சமயத்தில் வந்து இண்டிகோ பவுட்ரு, அவுரை இலை பவுட்ரு வந்து இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்துட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துகிட்டு மூணு ஸ்பூன் அவுரை இலை பவுட்ரு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து இந்த பவுட்ரை வந்து நம்ம ரெண்டு பவுட்ரு தான் எடுத்துருக்கோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு ட்ரையாகவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பவுட்ரை வந்து நீங்கள் எங்கே, அதாவது நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. நல்லா எக்ஸ்பிரி டேட் மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா நிச்சயமாக எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்கலை அப்படின்னா நம்மளுடைய ஹேர் வந்து ஏதாவது நமக்கு டேமேஜ் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அதை மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் என்ன அப்படின்னா கற்றாழையோட ஜெல் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா அது வந்து சேர்க்கும் போது உங்களுடைய தலையில் வந்து நல்லா வந்து பிடிச்சிக்கும், அதாவது உதிராமல் நமக்கு சேஃபாக பார்க்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த அலோவேரா ஜெல் வந்து நம்ம எடுத்துருக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் கற்றாழை வந்து வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அதோட நடுப்பகுதியில் இருக்க ஜெல்லை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த டிகாஷனை வந்து இதில் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அரை டம்ளராக இருந்துச்சு. நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஊற்றிக்கலாங்க.
நெல்லிக்காய் பவுட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடியை வந்து நல்லா கருப்பாக வளர வைக்கும். அதே சமயத்தில் வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் உங்களை முடிய முடியை வந்து பாதுகாக்குங்க. எப்பவுமே வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கும்போது முடி நல்லாவே வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நெல்லிக்காய், கருவேப்பிலை இலையெல்லாம் வந்து இன்டர்னலாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே உங்களுக்கு முடிக்கு எந்த ஒரு ஹேர்ஃபால் வராமல் உங்களை வந்து சேஃபாக உங்களுடைய ஹேரை வந்து வச்சுக்கும். நம்ம எப் என்ன தான் எக்ஸ்டர்னலாக வந்து இந்த மாதிரி போட்டாலும் இன்டீரியர் இன்டர்னலாக நீங்களும் ஏதாவது ஒரு ஜூஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டு வரும்போது நல்ல ஒரு, அதாவது உங்களுக்கு அந்த ஹேருக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்தாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா பாருங்கள், கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டோம். அவுரி இலை வந்து வந்து நமக்கு இன்ஸ்டன்ட்டுக்கு ரொம்ப யூஸான ஒரு ப்ராடக்ட். நல்ல கலர் பார்த்திங்கன்னா நம்ம கலக்கும் போதே வந்து நல்ல, அதாவது ஒரு பர்பிள் கலரு வந்து நமக்கு கிடைச்சிரும். இதில் வந்து அம்லா பவுட்ரு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு நல்லாவே வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். இதை நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ரெஸ்ட்டில் விடணும்னு அவசியமே கிடையவே கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வீட்டில் இருப்போம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும், இல்லை ஏதோ ஒரு ரீசன்னால் நம்ம வெளியில் போக வேண்டியது வரும். அப்போ வந்து நம்ம க்ரே ஹேரில் வந்து கவர் பண்ணணும் அப்படின்னா டை அடித்து அதை ரொம்ப நேரம் டூ ஹவர்ஸ் ரெஸ்ட்டில் விட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆகிடும். அப்பேற்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் வந்து இந்த ஹேர் டை வந்து நம்ம சட்டுன்னு வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கிளம்பிக்கலாங்க. இது பாருங்கள், இது நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேரை மட்டும் கொஞ்சம் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு கிளாத்தோ இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா வந்து அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஹேரை வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு நாற்பது நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நாற்பது நிமிஷம் கழித்து நல்லா காயணும். அதாவது நம்ம அப்ளை பண்ணுற ஹேர் டை வந்து எப்பயுமே ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கணும், காஞ்சி இருக்கணும். அந்த சமயத்தில் வந்து நீங்கள் அப்புறமா வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா வந்து இப்போ ஹேர் டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கிச்சனுக்குள்ளே போய் அவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஸ்வெட்டிங் ஆகும். அப்போ அந்த ஹேர் டை ஃபுல்லாகவே உங்களுக்கு காயவே காயாது. ஃபுல்லாக அதாவது வியர்வை வந்துட்டு அந்த தண்ணியாக நிற்கும்போது எப்படி காயும்? அப்போ டக்குனு வந்து ஓ நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம போய் ஹேர் வாஷ் பண்ணுவோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு அது காயாமல் வந்து தலையில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணும்போது நிச்சயமாக வந்து அது வந்து அப்ளை ஆகிறது ரொம்ப சிரமம். ஃபிஃப்டி பர்சன்ட்டு தான் நிச்சயமாக அப்ளை ஆகிருக்கும். ஸோ எப்போவுமே நல்லா காஞ்ச பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எப்போவுமே கிடைக்கும்.
நிச்சயமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் வெளியூர் போகும்போதோ இல்லை இல்லை டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் போகும்போதோ இல்லை ஆஃபீஸ் போகும்போதோ இதை வந்து ஹேர் டையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.